பண்ருட்டி பகுதியில் திடீர் மழையால் 500 நெல் மூட்டைகள் சேதம். பண்ருட்டி சுற்றுவட்டார பகுதியில் நேற்று இரவு பலத்த மழை பெய்தது. இதனால் சாலையில் பெருக்கெடுத்து ஓடிய மழைநீர் தாழ்வாக பகுதிகளில் தேங்கியது. சேமக்கோட்டை பகுதியில் உள்ள அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் மழைநீர் தேங்கியதால் அங்கு வைக்கப்பட்டுள்ள 500க்கும் மேற்பட்ட நெல் மூட்டைகள் மழையில் நனைந்து சேதமடைந்துள்ளது. இதை அறிந்து வந்த விவசாயிகள் மழையில் நனைந்த நெல் மூட்டைகளை பார்த்து வேதனை அடைந்துள்ளனர். பின்னர் கடப்பாரை மற்றும் மண்வெட்டி கொண்டு தேங்கி நின்ற மழைநீரை வெளியேற்றும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். சேமக்கோட்டை, ஏரிப்பாளையம், ராயர்பாளையம், மணப்பாக்கம், சிறுவத்தூர், அங்கு செட்டிப்பாளையம், எலந்தப்பட்டு, திருவாமூர் ஆகிய பகுதிகளில் சுமார் 1000 ஏக்கர் பரப்பளவில் அறுவடை செய்த நெற்பயிர்களை இங்குள்ள அரசு நேரடி கொள்முதல் நிலையத்தில்தான் விவசாயிகள் விற்பனை செய்வார்கள். ஆனால் தற்போது இங்கு மழைநீர் தேங்கி நெல் மூட்டைகள் வீணாகி உள்ளதால் என்ன செய்வது என்று தெரியாமல் விவசாயிகள் தவித்து வருகின்றனர். மேலும் தற்போது மூட்டையில் உள்ள நெற்பயிர் நனைந்து உள்ளதால் மீண்டும் அவற்றை காய வைத்துதான் விற்பனை செய்ய வேண்டியுள்ளதாக விவசாயிகள் வேதனை தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து விவசாயிகள் கூறும்போது, இங்குள்ள கொள்முதல் நிலையத்தில் கடந்த 15 நாட்களாக நெல் கொள்முதல் செய்யவில்லை. இதனால் நெல் மூட்டைகள் சேதமடைந்துள்ளன. மேலும் நெல் கொள்முதல் நிலையம் பள்ளமான பகுதியில் இருக்கிறது. இதனால் லேசான மழை பெய்தாலே தண்ணீர் தேங்குகிறது. எனவே மேடான பகுதியில் சிமெண்ட் தரையுடன் நெல் கொள்முதல் நிலையம் அமைத்து தர வேண்டும். இது பற்றி தகவல் தெரிவித்தும் சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் நெல் கொள்முதல் நிலையத்திற்கு வரவில்லை. மழையில் நனைந்துள்ள நெல் மூட்டைகளை உடனடியாக விற்பனைக்கு அதிகாரிகள் எடுத்துக் கொள்ள வேண்டும் என்று பொதுமக்கள் தரப்பில் கோரிக்கை வைத்துள்ளனர்.